வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை Zoho ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டரில் நடந்து போகிற தூரத்தில் ரோட்லேருந்து ரெண்டாவது முனையில் ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடியில் மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தெற்கு பார்த்த வீடு, சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இருபத்தோரு அடி ரோடு, மெயின் ரோட்லேருந்து, அதாவது தென்காசி அம்பை மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது மனையில் வீடு கட்டியிருக்காங்க. ஹில்வியூ பார்க்க அட்டகாசமாக இருக்கும். Zoho ஐடி கம்பெனிலேருந்து நடந்து வர தூரத்தில் கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்குது. நல்ல பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இருக்கும். நல்லா இருக்கும் வீடு, நல்லா பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூமோட ஒரு சின்ன பட்ஜெட்டில் நல்ல பட்ஜெட்டு. மொத்த பட்ஜெட்டே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபா தான். மூணு பெட்ரூமோட சூப்பரான வீடு, மூணு சென்ட் வீடு. பின்னாடி மெயின் ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சிஸ் இருக்குது. பழைய குற்றாலம் ரோடு வழியாக வந்துடலாம், உங்களுக்கு அம்பை மெயின் ரோடு வழியாக வந்துடலாம். வீட்டுக்கு ரெண்டு கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய கேட்டு ஒன்று, மாடிக்கு போகிறதுக்கு ஒரு சின்ன கேட்டு ஒன்று. இது மெயின் கேட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா, மீடியமாக ஒரு ஷிஃப்ட் மாதிரி கார் விடுறதுக்கு ஒரு சிம்பிளாக கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சொந்தமாக அவங்களுக்கு கட்டின வீடு சேல் பண்ணுறாங்க. புது வீடு. இந்த பால் காய்ச்சலை நம்ம வந்து தான் பால் காய்ச்சணும். மெயின் டோருக்கு முன்னாடி அஞ்சு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி டோர், ஒரு வுட் டோர் தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் பைப் அமைச்சு கொடுத்துருவாங்க. வீட்டோட மெயின் டோர் ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் மார்பிள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது வீடு பார்க்க. நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம். கீழே நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே கெஸ்ட் யாரும் வந்தால் கூட தங்க வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் சூப்பரான வீடு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. பாத்ரூம் சேர்க்காம பதினொன்றுக்கு பதினொன்று அளவு இருக்குது. பாத்ரூம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அளவு கூடும். கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணலை. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டுக்கு ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. அலமாரி வைக்கிறதுக்கு நல்லா நீட்டாக தெளிவாக இருக்கும். பாத்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இண்டியன் ரெண்டு வெஸ்டர்ன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லா பெட்ரூம்லேயும் ஒரு ஒரு வாஷ் பேஷன் இருக்குது.
வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இதுவும் அதே மாதிரி பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூம் சேர்க்காம அளவு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோரேஜுக்கு இடம் விட்டுருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா அலமாரி தேவைப்படாது. நம்ம இதிலேயே டோர் எல்லாம் செட் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக ஒரு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்ல பெரிய வீடாக இருக்குது. நல்ல பட்ஜெட்டில் வந்திருக்கு. வீட்டோட கிச்சன் எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு ரூபா செலவழித்து கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா வீடு வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பேக் டோர் வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் ஃபியூச்சரில் எப்போவுமே ப்ராப்ளம் வராது. ஒரு சேஃப்டி டோரு, ஒரு வுட் டோர் ரெண்டுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வந்துடலாம், சுற்றி காம்பவுண்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு, லோன் போட்டு எடுத்துக்கலாம். அப்ரூவல் ஃப்ளாட்டில் தான் கட்டியிருக்காங்க. வீட்டோட மூணாவது பெட்ரூம் போகிறோம். மேல்மாடி வியூ நல்லா இருக்கும் பார்க்க. ஹில் வியூ சூப்பராக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஓல்டு குற்றாலம் ஃபால்ஸு தண்ணி இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தண்ணி விழுதுன்ட்டு. ஓல்டு குற்றாலம் ஃபால்ஸ் இது. தோரணமலை முருகன் கோயில் அழகாக தெரியும் இங்கேருந்து பார்க்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கம். சோ IT company மொத்தத்திலே ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இப்படி நல்ல ஒரு ஏரியாவில் ஒரு நல்ல பட்ஜெட்டில் நல்ல வீடு. இங்கேருந்து கரெக்டாக நூற்றம்பது மீட்ரு Zoho IT company. வீட்டோட மூணாவது பெட்ரூம் இது வந்து பெரிய பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமாக பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெண்டு பெட்டு கூட போட்டுக்கலாம். இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். கீழே நாம இருந்துக்கிட்டு மேலே கெஸ்ட் ஹவுஸாக வந்தால் கூட தங்க வச்சுக்கலாம். முன்னாடி சின்னதாக ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வியூ அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட் வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.